இருப்பேன். நான் எத்தனை வாட்டி சொன்னாலும் திருப்பி கேட்பீங்க. சரி, நான் ரெடியாக இருக்கேன் ஆன்சர் பண்ணுறதுக்கு. ரிப்பீட்டு ரிப்பீட்டு அப்படின்னு. தேங்க்யூப்பா. கமெண்ட் போடாமல் லைக் போட்டிருக்கேன். யாருன்னு தெரியல. Anyway thank you, thank you. நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹலோ, வாங்க ராமகிருஷ்ணன். Chennai, okay okay Ramakrishnan. Oh okay, super. எந்த இடத்துல இருக்கு உங்கள் ஷாப் சொல்லுங்க. Hi Jeeva, hi Bhaskar. Just now சாப்பிட்டு முடிச்சேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? பஞ்சநாதன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? சிஸ்டர் பிரதரான்னு தெரியாது. ஓகே, சேம் ஐடி நேம் பார்த்தீங்கன்னா Sumi official 8393 இருப்பாங்க. சச்சுனிலா, சேம் நேம். ஆமாம் ஸ்ரீ கிருஷ்ணா, எஸ். இப்போ சொன்ன பாருங்க, சுமி அஃபிஷியல் 8393, சச்சுனிலா, ரெண்டு அக்கௌண்ட் இருக்குது. ரெண்டுத்துல எதில் வேணால் சென்ட் பண்ணுங்க. ஓகே அண்ணா, ஓகே அண்ணா, ஓகே ஓகே. வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா அண்ணா?
பாப்பா டாடி கூ போடி. போ பாப்பா, போ டாடி போ. கூப்பிடு டாடிமா. போ பாப்பா போ போ. அவ வரமாட்றா டாடி. ஹாய்மா போ, welcome. நல்லா இருக்கீங்களா போ? Okay okay, super super brother. Okay, நீங்கள் அனுப்புங்க. ஏன்டா பேக்கேடி கவின், உங்களாம் வேறு வேலையே இல்லையாடா? நிலாங்க என் பேர். சுமி அஃபிஷியல் போடுங்க. சுமி அஃபிஷியல் 8393 போடுங்க. இல்லை சச்சு நிலா போடுங்க. சர்ச் பண்ணுங்க, கண்டிப்பாக வரும். ரெட் கலர் டிபி இருக்கும், செக் பண்ணுங்க. சோகமாக இருக்க மாதிரி இருக்கா? ஃபேக் ஐடியா வராங்க, என்ன பண்ணுறது? வணக்கம் சந்திரசேகர் பிரதர், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹாய் சின்னதுரை, நல்லா இருக்கீங்களா? ஹாய்.